குடும்ப பிரச்சனையால் கணவன் மனைவி தற்கொலை. இந்த நியூஸை கேட்கறதுக்கே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. சிதம்பரம் பக்கத்தில் கௌரின்ற ஒரு அக்கா வந்து சூசைட் பண்ணி இறந்துட்டாங்க. இவங்களுக்கு இருபத்தெட்டு வயசு. இவங்களோட கணவர் வந்து சிங்கப்பூரில் வேலை செய்கிறாரு. மனைவி இறந்த அந்த செய்தியை கேட்டு அவரும் அங்கேயே தூக்கு போட்டு தற்கொலை பண்ணியிருக்காரு. இவருக்கு முப்பத்தி மூணு வயசு. இவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம்தான் ஆகுது. ஃபேமிலியில் நடந்த ஏதோ மனஸ்தாபத்தால் இந்த சம்பவம் நடந்திருக்குன்னு காவல்துறை அறிவிச்சிருக்காங்க. எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை ஒரு தீர்வு கிடையாது. அந்த அக்கா கொஞ்சம் யோசிச்சிருந்திருந்தாங்கன்னா ரெண்டு பேருமே உயிர் பழைச்சிருந்துருப்பாங்க. அவங்க ஏதோ கோபத்தில் டக்குன்னு இந்த முடிவு எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை தாங்க முடியாத அவரோட ஹஸ்பண்டு அவரும் சூசைட் பண்ணியிருக்காரு. அவர் எந்த அளவுக்கு பாசமாக இருந்திருப்பாருன்னு பார்த்துங்க. அவ்வளோ லவ் இருந்தும் பயன் இல்லாமல் போயிடுச்சு. கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருந்தா எல்லாமே சால்வாக இருக்கும். அவசரப்பட்டதுனால தான் இன்றைக்கி ரெண்டு உயிர் போயிடுச்சு. இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்கும் நடுவில் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இல்லவே இல்லை. சண்டை தான் தீர்வு. சண்டைக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரீம் லெவலில் என்ன நடக்குதோ அதுதான் தீர்வுன்னு நினைக்கிறாங்க. என்னவோ அந்த அக்காவுக்கும் அண்ணனுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.